அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மே மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை சரியாக பத்து மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இன்றைக்கான வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்பு நேற்றைய இடிமழை பகுதிகள் நாம் எதிர்பார்க்கப்பட்டது, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு ஆங்காங்கே இருந்து கொண்டு தான் இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலை மற்றும் கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கு மழை துவங்கியுள்ளது. அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே அப்படின்ற மாதிரி அறிவித்திருந்தோம். அந்த மழைப்பொழிவு சற்று பரவலாகவே அப்படின்ற மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர எல்லையோர பகுதிகள்னு எடுத்துக்கிட்டால் திருப்பத்தூர் மாவட்டம் வரைக்குமே அப்படின்ற மாதிரி, வேலூர் மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு, அதாவது கிழக்கு கடலோர, அதாவது கிழக்கு மாவட்டங்கள் அதை கம்பேர் பண்ணும்போது மேற்கு மாவட்டங்களுக்கு நல்லதொரு மழைப்பொழிவை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாக செய்துள்ளது. அதிகபட்ச மழைப்பொழிவாக பார்த்திங்கன்னா நமக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தின் குளித்தலை பகுதிகளில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவானது பதிவாகியுள்ளது. அதனைத் தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவிற்கும் மற்றும் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், நீலகிரி மாவட்டத்தில் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், தென்காசி மாவட்டத்தின் கருப்பாநதி அணைக்கட்டு நாற்பது மில்லிமீட்டர். அங்கே பார்த்திங்கன்னா இன்னும் ஏராளமான இடங்கள் ஒரு ஆறு ஆறு ஏழு இடங்களில் மழைப்பொழிவு அங்கே பதிவாகியுள்ளது. சிவகங்கை மாவட்டத்திலையும் ஒரு இடங்களில், அதாவது பிடபிள்யூ டு டிராவலர் பங்களா மற்றும் இளையாங்குடி பகுதிகளிலையும், சேலம் மாவட்டத்தின் தம்மம்பட்டி, கரையார் கோவில், அடுத்து ஏற்காடு தலா முப்பத்தி ரெண்டு பத்து அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அங்கேயும் பதிவாகியுள்ளது. நாமக்கல் மாவட்டத்தின் சில இடங்கள்லையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு, கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரியின் பெரும்பான்மையான இடங்கள்ல ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், ஈரோடு மாவட்டங்கள், திண்டுக்கல் மாவட்டத்தின் சில பகுதிகள், தருமபுரியின் பகுதிகளிலையும், கோவை மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஆங்காங்கே, நீலகிரியின் பெரும்பான்மையான இடங்களில், தேனி மாவட்டத்தின் சில பகுதிகள், திருவாரூரின் திருவாரூர் மற்றும் மன்னார்குடி பகுதிகளிலையும் மழைப்பொழிவு, திருநெல்வேலி மாவட்டத்தில் மழைப்பொழிவு, தி திருப்பத்தூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக சராசரி அளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. திருப்பூர் மாவட்டத்தின் பல பகுதிகள், அதாவது உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம், கலெக்டர் ஆஃபீஸ் பல்லடம் மற்றும் திருப்பூர் சவுத் தாலுக் ஆஃபீஸ், ஊத்துக்குளி, திருமூர்த்தி அணை, அடுத்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸ், இப்படி பார்த்திங்கன்னா ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு லேசானது முதல் மிதமானது மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு எங்கே அமையப்போகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதே அதே மாதிரி கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் நேற்றைக்கு பொழிந்த இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும் மற்றும் இன்றைக்கு கூடுதலாக வடகடலோரங்களுக்கு நள்ளிரவில் அப்படின்ற மாதிரி இரவு பகுதிகளில் முன்னேறி மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் எதிர்பார்த்த மழைப்பொழிவு ஐந்து ஆறு தேதிகளில் வடகடலோரங்கள் வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஒரு நாட்களுக்கு முன்னதாகவே அப்படின்ற மாதிரி சற்று மழை வந்து தொடங்கு ஒரு சூழ்நிலை இருக்கிறது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு பதிவு பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அடுத்தடுத்த நாட்களில் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவானது பரவலான மாவட்டங்களில், அதாவது மேற்கிலிருந்து அப்படி கிழக்காக சற்று முன்னேறி கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் மழைப்பொழிவு சேலம், ஈரோடு, நாமக்கல் போன்ற பகுதிகளுக்கும் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் போன்ற உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும், புதுச்சேரி, கடலூர், காரைக்கால் பகுதிகள், டெல்டாவின் சில பகுதிகள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து மழைப்பொழிவு குவிய செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நாளை மறுநாள் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு அந்த ஈரோடு, நாமக்கல், கரூர் மையமாக வைத்து ஒரு நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை என்பது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடக அதாவது வளிமண்டலத்தில், அதாவது ஆந்திரா, தெற்கு ஆந்திரா மற்றும் கர்நாடக பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக நமக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கறதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அரபிக்கடலின் பகுதிகள், அதாவது மேலடுக்கிலே ஒரு உயரழுத்தம் நிலவி வருகிறது. அப்புறம் இதன் காரணமாகவும் மற்றும் கிழக்கு காற்றும் மேற்கு காற்றின் சந்திப்பு, காற்றின் வேக மேறு அதாவது கா வேக மாறுபாடுவின் காரணமாக காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நமக்கு வந்து மழைப்பொழிவானது அவ்வப்பொழுது மாறி மாறி அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அவ்வப்பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மழைப்பொழிவின் அமைவிடங்கள் அவ்வப்பொழுது மாறுபடும். அதாவது ஒரு நாள் வந்து பெய்யக்கூடிய ஒரு இடங்களில் பூமி குளிர்ந்துருச்சு அப்படின்னா அடுத்தடுத்த இடங்களில் பெய்யாத இடங்களுக்கு போய் சென்று பொழியும். அதாவது பரப்பளவில் கூடும் என எதிர்பார்க்கப்பட்டது இந்த மாத இறுதியின் மற்றும் இந்த மே மாதத்தின் தொடக்க பகுதிகள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது பரவலான மாவட்டங்களில் நல்லதொரு மழைப்பொழிவு, இடிமழை, காற்றுடன் கூடிய கனமழை ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி பதிவாவதற்கு ஒரு சூழ்நிலை இருக்கும். வெப்பமும் அவ்வப்பொழுது உயர்ந்து காணப்பட்டாலும் சராசரியான வெப்பநிலை, அதாவது ஒரு நூறு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வெப்பநிலையாக அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்தடுத்த நாட்களில் ஒரு பத்து தேதிக்கு பிறகாக பார்த்திங்கன்னா மீண்டும் பரப்பளவில் குறைந்திருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஒரு இடங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகக்கூடிய சூழ்நிலை ஒரு இருந்தாலும் மீண்டும் வந்து மே மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு மழைப்பொழிவானது பரப்பில் மறுபடியும் அதிகரிக்கக்கூடும். ஸோ இப்போ மழைப்பொழிவானது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்று வந்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மற்றும் வடகடலோரங்கள் வரை முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும், தென் மா தென் மாவட்டங்களில் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவிற்கு சாதக சூழ்நிலை தெரிகிறது. அடுத்தடுத்த நாட்களில் பரப்பளவில் சற்று அதிகரித்து காணப்படும். டெல்டாவிற்கும் வரும் நாட்களில் நல்லதொரு மழைப்பொழிவை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.